இதுதான்
எங்க?
உங்க வீட்டு கோவிலா அது?
குலசாமி கோயில். ஆமா.
ஆமா ஆமா, குலசாமி கோயில்.
அது என்ன வண்டியா?
குலசாமி கோவில் தான் வீட்டு கோவில்னு சொன்னாங்க.
மூணு லைட் இருக்கு பாப்பா, தள்ளுங்க. ஆட்டோ மாதிரி இருக்கு, ஆட்டோ மாதிரி இருக்கு.
அவங்க வீட்டு கோவில்னு சொன்னாங்க இல்லையா? வீட்டு வீட்டு கோவில்.
மணி என்ன? இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு, பதினோரு மணி ஆயிடுச்சா?
அக்கா, இங்க இருந்து இதை பார்க்க
ஆமா, பதினொன்று ஆயிடுச்சு, பதினொன்று மூணு ஆச்சு.
ம்.
இங்க இருந்து இதை பார்க்க ஒரு ஆள் உட்கார்ந்தது மாதிரியே இருக்கலாம் அந்த சிலையை பார்க்க.
சரி வாங்க, லைட் நடியாச்சும் போ.
ஏக்கா, இந்த சிலையை பார்க்க இங்க இருந்து பார்க்க ஒரு ஆள் உட்கார்ந்த மாதிரியே இருக்குல்ல?
இல்லை, நீ உட்காந்து.
ஆ ஆமா.
ஆள் உட்காந்தது மாதிரி இருக்கா? ஏன்
ஆமா, அது ஆள் தானே உட்காந்துருக்காங்க.
எங்கே இதுலையா? ஆமாம் ஆமாம், அதுதான் சேவகர்கள்.
இங்க வந்து இன்ன வரைக்கும் நிக்குது.
ம்.
வண்டி வருதா?
ஏன் நிற்கிது? லைட்டு போட்டு.
அதான் அப்போ அங்கே அவங்க தான் நிற்பாங்க.
நான் ஒண்ணு கூட பார்க்க முடியல. ம்.
ஒன்றும் தெரியலையா?
இன்னைக்கு எல்லாருமே கோயிலில் தானே இருப்பாங்க.
ஆமா.
அந்த நாய் போகிறது எப்படி தெரியுது? வன்சியா வந்து பாரேன். கோட்ஸ் வீடியோ பார்ப்போம், பார்ப்பாங்கல்ல,
அடியே இருக்கு.
அது மாதிரி இருக்கு. ஹாய் ஹாய். இன்னைக்கு சிவன் ராத்திரினால எங்கள் குலதெய்வத்துக்கு வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம்.
லேட் நைட்டில் ஒரு live. கிராமம். அதனால இங்க வந்துட்டு ஐயர்லாம் நிறையா இல்ல. ஒருத்தங்க மட்டும் தான் பூசை பண்ணுவாங்க. அதனால வந்து லேட் ஆயிடுது. அவங்கனால ஃபாஸ்ட்டா பண்ண முடியல. வயசானவங்க தான். Battery low. Hi. சரி போலாமா? உங்க அப்பத்தா? அப்பத்தா கூட்டு வா. ஆ? நம்ம நடந்து போய்கிட்டு இருப்போம். இல்லைன்னா வரட்டும்.
ஃபர்ஸ்ட் நம்மளே தான் போக சொல்லுவாங்கண்ணே.
கூப்பிடு, உங்க அப்பத்தா கூப்பிடு. வர சொன்னாங்களா? அத்தாச்சி வர சொன்ன, அத்தாச்சி வர சொன்னாங்களான்னு சொல்லு. அத்தாச்சி வர சொன்னாங்களான்னு சொல்லு. அவங்க மக கூப்பிட்டாங்கன்னு சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் போவோம். நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
நானு
தேங்காய் எல்லாம் எடுத்துட்டு போவோமா? இங்க இருக்கட்டுமா? தேங்காய் எல்லாம் தேங்காய் எல்லாம் எடுத்துட்டு போவோமா?
நானு
இங்க இருக்கட்டுமா? இங்கதான் வருவேன். வல்லக்குளம் போங்க நீங்க, நானும் அவரும் வர்றோம். நீங்க போங்க. அதான் நீங்க போங்க, நானும் தம்பி நானும் அவரும் வர்றோம். வல்லக்குளம், சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். ஏமா நீ பாத்துக்கிறியா? நான் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன். தேங்காவெல்லாம் கட்டப்பை எல்லாமே இருக்கு. இப்ப நீ வர்றியா என்ன? யாரு? என்ன மேடம்? ஆ நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? சாமி கும்பிட போலையா?
என்னமோ வாங்கிட்டு வந்திருக்காங்க, என்னன்னு பாப்போம். என்னடி இது?
சரி சரி. நிறைய பேர் சிவன் கோயில் தான்ப்பா போறாங்க.
என்னைய என்னையா இறைச்சி என்னன்னே பேச.
ஆமா, ஆனா நம்ம வீட்டுல பாரம்பரியமா குலதெய்வத்துக்கு வந்துருவாங்க போல.
ஆமா, அது சிட்டில உள்ளவங்க போறாங்க. ஆனா வந்து மேக்சிமம் கிராமத்துல ஃபுல்லுமே குலசாமிகளுக்கு தான் வர்றாங்க. சாப்பிட்டாச்சா? சரி சரி, ஓகே. சாப்பிட்டாச்சா? சரி சரி. இந்த நான் வீடு வரைக்கும் போயிட்டு வர்றேன். போயிட்டு திரும்ப தங்குறதுக்கு வரணும். வீடு வரைக்கும் போயிட்டு திரும்ப தங்குறதுக்கு வரணும்.
அதையும் பிரி. ஆ குளிக்குதா? ஊத்தாமாம்மா?
வீட்டுக்கு வீட்டுக்கு சாமி கும்பிட போயிட்டு திரும்ப கோயில்ல வந்து தங்கணும் நைட்டு. ஆமா ஆமா.
என்ன பிரி நல்லா இருக்காது. இந்த இருக்கு. இந்த
நைட்டு இங்க ஸ்டே பண்ற மாதிரி.
இந்த இதெல்லாம் பிரி.
சும்மா பூவை போட்டு சாமி கும்பிட்டு வர வேண்டியதே. ஆ ஓகே, பாய்.
இப்படி குளிக்க விடு.
ம் பாய். இந்தால.
அவ்வளோ அமத்து. இந்த
ம் புடி பாப்பா. அதுல ஒரு இதுல பூ இருக்கு, எடு.
சாப்பிட போறோம். இந்த பாரு இது அடியே சிந்து வருவி அப்படியே புடிச்சு வாயில வைக்க முடியல அடி.
பூ பூ.
இது கேராட்டி மாதிரி இருக்கு.
அப்பனா வேணாம் விட்டுரு. வீட்டுல இருந்து உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரவா?
ஏ அத்தாச்சும் எனக்கு வேணாம். சரி பாய்மா.
சரி, இப்ப அதுல ஒரு பூ இருக்கும், அதுல ஒரு இதுல அதை எடு, வீட்டுல கும்பிட்டு வருவோம்.
அடி இன்னும் அதுக்குள்ள உள்ள நுழைய போறியா?
சரி அப்படின்னா வை, காலையில சாமிக்கே போடுவோம்.
ஆமா, நீ அதுல உள்ள நுழைவ இல்ல இல்ல.
வச்சிரு. இது வேற குடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு. சரி, அது எல்லாத்தையும் பாத்துக்க. பையன் முடி. நீங்க ரெண்டு பேரும் வாங்கடி. என்ன பிள்ளைங்க. சரி பாய். சரி நான் போயிட்டு வரேன், வீட்டுக்கு போயிட்டு வரேன் நைட்டுக்கு. நீ அந்த பையன் எல்லாத்தையும் பத்திரமா பாத்துக்க, எல்லாமே அதுலதான் இருக்கு. ஆமா ஹாய். சாமி கும்பிட்டாச்சு. வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல சும்மா சாமி கும்பிட்டுட்டு அதோட வந்து சாப்பிட்டுட்டு நைட்டு இங்க ஸ்டே பண்ற மாதிரி வரணும். என்னாச்சு? இருட்டுக்குள்ள இருக்க இருக்க பேய் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் பேயின்னு கூட நீங்க எல்லாம் சொல்லிடுவீங்க. வீட்டுக்கு போயிட்டு கண்டிப்பா வர்றோம்னு சொன்னானா நம்ம நடந்து போகணுமா?
சரி எடுத்து தண்ணி வனிதா, நீ மாவிளக்கு திங்கல? இந்த நீ திங்கலையா?
நான் நின்னேன். நீ அதுல விளக்க போட்டு கருகி போச்சு.
அதை எடுத்துட்டு போட்டு தானே.
அதை எடுத்துட்டு தானே கொடுத்தேன். ஆனா பத்துமா?
அந்த தண்ணி எடுங்க.
அதுவே மும்பிடு மும்பிடு போயிடுச்சு.
சரி போட்டு விடு.
நான் சும்மா எடுங்க, கை கழுவுறேன் லைட்டா. இந்த ஏய் அத்தைக்கு பொங்கச்சோறு அள்ளி கொடுத்து விடுங்க.
என்னாச்சு?
ஒரு இலையில வச்சு இந்த போய் கையை கழுவிட்டு அள்ளி கொடு. ஏ போகும்போது பொங்கலை கொடுத்து
இந்த குடும்பம் கொஞ்சம் இருக்கும்.
வீட்டுக்கா?
பொங்கலும் ரெண்டு தேங்காய்.
ஏன் தோசை எப்படி தான் போட்டு கொடுத்தேன்?
இந்த கருகுன்னு இது மாவிளக்கு அந்த லைட்டா தீ பிடிச்சதுல கருகுது, கசக்குது. அதனால அந்த இடத்துல மட்டும் எடுத்து தாம்பள கொடுப்பேன்.
எடுத்துடணும். இலையில அள்ளி ரெண்டு மூடி அம்மாட்டு தேங்காய் போட்டு
நீ எதுல சாப்பிட்ற?
ஏத்தா அங்கே அத்தை கொடுத்துள்ள லட்சுமி அத்தைக்கு வந்துச்சு உடனே
ஏன் எருமை போகலாம்ல, இவன் இதுக்கு சாப்பிடட்டும். இங்க
இந்த புளிக்குது.
புளிக்குதா? கெட்டு போச்சா?
கொண்டு வருங்க.
கொஞ்சம் இரு, அதான் சாப்பிட்டு படுத்து கிடக்கு.
தொட்டு பாருல எப்படி விசு விசுன்னு இருக்காங்க.
எடுத்து சாப்பிடு சும்மா.
நான் வீட்டுக்கு போறேன்ல, நீ சாப்பிடு.
சாம்பாரா சட்னியா?
யாரு பொங்கல்
நம்ம பொங்கல் தான். நானும்
எதுவுமே ஊற்றலை.
எல்லாம் ஊத்துனா சும்மா உட்காருங்க சார்.
நல்லாதான் இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் வச்ச பொங்கலுமே வெள்ளை வெள்ளையன்னு. அந்த அத்தாச்சி அவங்க வச்சதும் நீ வச்சதும் அந்த வெள்ளம் கொஞ்சம் கலரா பார்த்து வாங்கலாம்.
தோசை எங்கே வாங்குவீங்க?
புளிச்சு தான் மாவு இருக்கும்.
மனுஷியா சாப்பிடு தோசையா? தோசையை சாப்பிடு.
கடை தோசை அப்படி தான் இருக்கும். ஏன் நீ இங்கே வரலையா நீ?
கவி வர கவி வருவாள மனசு வரலைனா?
வரமாட்டேங்குது.
இந்த கவி இருக்கும்.
அது சாப்பிட்டு சுற்றி எல்லா வேலை போய் அதான் பொங்கல் அள்ளி வைக்குது அத்தைக்கு.
கவி
அது அங்கே இருக்கு
கோயில்ல பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்கேன், வேணுமா?
பாரு.
நாங்க குலசாமி கோயிலுக்கு சிவன் ராத்திரினால சாமி கும்பிட வந்தோமா, அதனால. நீங்களாம் போலையா யாரும்? என்னுடைய குலதெய்வம் வந்து ஏழுபிள்ளை காளியம்மன். உங்களோட குலசாமி என்னன்னு சொல்லுங்க.
இதெல்லாம் யாருமே வர மாட்டாங்க.
இந்த கேட்குறவங்களாம் பதில் சொல்லணும்.
இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்துருக்காங்க.
இவர் தான் எங்க ஹஸ்பண்ட், பார்த்துக்கோங்க.
நான் சொந்தக்காரங்க
வரமாட்டார் live ல எல்லாம். ம்,
யார்கிட்ட காட்டுறா?
அவர் தான் என் வீட்டுக்கார். live ல
live.
யூடியூப்ல
ஏன் அங்கே
நம்ம டிக்டாக்ல தள்ளி தள்ளி பாப்போமா?
ஏய் மூஞ்சி.
போலையா? ஏன் போல?
நம்ம எல்லாம் தெரியாது.
சிவன் கோயில் போனீங்களா?
ஏய் அமத்தல மூஞ்சி போறேன். live போறாங்க live.
உன்னைக்கு
வெக்கம்.
பயப்படுறாங்கப்பா.
போன வருஷம் கூட இந்த கோயிலுக்கு யாருக்குமே இவ்வளோ பேர் வரல.
ஆமா, இந்த வருஷம் எவ்வளவு கூட்டம் வந்திருக்கு பாத்தியா? இப்படி எல்லாம் வெளியில போறதுனாலதான் சாமி
ஏன் இதுக்கு முன்னாடி சாமி தெரியலையா உங்களுக்குலாம்?
இப்படி கூட வந்துச்சா பௌர்ணமிக்கெல்லாம்?
இந்த பேசி நான் சாப்பிடு.
ஏய்
ஆஹா, அங்கே அத்தைக்கு இந்த இது எடு.
ஏன்பா போல?
இன்னும் கொஞ்சம் அள்ளுறி, இன்னும் அள்ளிட்டு வா.
சிவன் கோயில் போனீங்களா?
கரண்டி வந்து நிக்க மாட்டேங்குது.
உதற உதறி அள்ளிட்டு வா.
எட்டுல
காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சேனா இன்னும் தூங்கவே இல்லை. நீ நைட்டு வேற கோயில்ல முழிக்கணுமா? கண்ணெல்லாம் பார்க்கும்போது அப்படியே கண்ணங்கரேன்னு பேய் மாதிரி இருக்கு.
ஏய்
அவங்க கொடுத்த வடை.
அப்படியா?
ம், இந்த அத்தை அள்ளி விடு.
Sorry sorry.
ஏய், ஓரத்தில் அள்ளு பிணையிற.
என்ன இந்த ஐயா புதுசு
வேண்டா. ஆ, எங்க
கவின் உள்ள வா, அப்பா சாப்பிடுறாரு.
ஆச்சுடா.
புதுசா
எதுக்கு இப்படி பானை உடத்திட்டு வந்து வைக்கிற?
அத்தை கொடுத்து விடு. இங்கே அத்தாச்சிக்கு இந்தாத.
அங்கேயே எல்லாரும் வர்றோம் தான் அவங்க சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க. ஒருத்தரும் வர மாட்டேங்கிறியே. இதை வேற கொடுத்துடுற எம்பிட்ட.
இந்த எடுத்தா ஒரு கேரிப்பை எடுத்தா. நான் அம்மா அடுத்த தேங்காய் முடிய தரேன், கொண்டு போத்தா. ஒரு கேரிப்பை எடு. இந்தா இருக்கு ஒரு கேரிப்பை எடு.
சாப்பிடுங்க.
உள்ளே இருக்கு ஒரு எடு ஏதாச்சும் ஒன்று.
நான் ரொம்ப நல்லா பேசுறேனா? நிறைய பேர் பேசவே செய்றீங்க இல்லைன்னு சொல்றாங்க. என்கிட்ட பேசுனீங்கன்னா நான் பேசுவேன், நானா பேச மாட்டேன். இங்க நான் யார்கிட்ட பேசுறேன்னு தெரியாம இவங்க எல்லாம் முழிக்கிறாங்க, பைத்தியம் ஆயிடுச்சா ஜோதின்னு.
கண்டா கண்டா அதுக்குள்ள வைக்க. இந்த அதில் தேங்காய் முடி, நம்ம வீட்டு தேங்காய் முடியை ரெண்டு எடுத்து ஆ கொடுத்து விடு.
சரி.
ம்.
ஏ, இந்த தேங்காய் முடிய கொடுத்து விடுங்க.
ஆமா, தேங்காய் முடி எடுத்து ஒரு கட்டப்பையில எங்க வீட்டுல ரெண்டு, அத்தை வீட்டுல உங்க வீட்டு எல்லா இடத்துலயுமே எடுத்து போடு பாப்பா.
இங்க கொண்டா, நான் எடுத்து தரேன். இங்க கொண்டா, நான் எடுத்து தரேன். இங்க கொண்டா, நான் எடுத்து கொடுக்குறேன். இங்க கொண்டா வே தேங்காய் முடிய. ஏய்,
இந்த அதுல ரெண்டு எடு, இதுல ரெண்டு எடு.
சாப்பிட்டீங்களா தங்கம்?
திருச்சியில் வச்சு எதுமான்னு செய்வா.
இங்க ஃப்ரிட்ஜ் இல்ல, காளையாரூர்ல தான் வச்சிருக்காங்க.
ஒரு முடியுங்க.
இங்க இல்லையா?
ஏ தாத்தா தண்ணி குடுமா, தண்ணி எடு, தண்ணி எடு, தண்ணி எடு.
அந்த எடுத்து கொடு.
சாப்பிடுறாரா?
இந்த இந்த இன்னொரு முடி எடு.
காவியா, காவியா, நீ இதை குடு.
ஏய், திறந்து குடுற அளவுக்கு அடைக்குது.
ஏ குடிங்க.
அது எப்பயுமே சாப்பிட்டா அந்த மாதிரி தான் கொஞ்சம். எப்படியே குடுக்குறான் பாரு.
அதை தூக்கிட்டு அங்கே ஓடிடுங்க.
தண்ணி வாட்டுங்கனுங்க.
நான் அங்கே பின்னாடி கடை வருவாங்க.
இந்த ஊற்றுவா ஊற்றுவா. அதில்
லைட் லைட்டாக
கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குங்க.
ஊத்து கரெக்டா புடிச்சு பாப்பா இங்க வா.
இருங்கம்மா.
எல்லாம் வைங்க.
இந்த வாட்டர் கேன கரெக்டா புடி.
நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஊத்த முடியுமா? வாங்க போலாம்.
நான் ரொம்ப ஜாலியான டைப்பா? ஜாலியான டைப் தான். ஆனா ரொம்ப பேச பயமாவும் இருக்கு. எதையாவது சொல்லிடுறாங்க live ல வர்றவங்க. மனசு ரொம்ப கஷ்டமாயிருது. கமாண்ட் பண்றது எப்படி பண்றதுன்னு கூட தெரியாம ஒரு டீசன்சி இல்லாம கமாண்ட் பண்றாங்களா, அதனால எரிச்சலா வருது. தாத்தா கை கழுவ தண்ணி கொடு. தண்ணி ஊத்துறா எனக்கும் அப்பாவுக்கும் அந்த வாட்டர் கேன்ல கை கழுவ. இனிமே தான் சாப்பிடணும். இப்பதான் கோயில்ல பூஜை முடிஞ்சிச்சு. இனிமே தான் வீட்டுல போய் சாப்பிடணும். போலாம் வாங்க. அந்த கவர் எடுத்தாத்தா அது எல்லாருக்கும் எடுத்து வச்சிருக்க தேங்காய் பழமா.
இங்க வராம அங்கே தானே போய் படுங்க.
கோயிலுக்கு வரணும், நைட்டு தங்குறோம்னு சொல்லிவிட்டு வராமேனா.
இடம் கிடைக்குதான்னு பாருங்க.
இடம் கிடைக்குதா?
ஹாய் சொல்லு. அது ஏன் ஓடுற ஹாய்ன்னு சொல்லிட்டு? பயமா இருக்கா? கண்டிப்பா உங்களுக்கும் சேர்த்து நான் சாமி கும்பிட்றேன். உங்களுடைய பிரார்த்தனை என்னன்னு சொல்லுங்க, அதுக்கேத்த மாதிரி வேண்டிக்கிறேன்.
கேட்டேன்.
என்ன வேணும்?
இல்ல இல்ல,
என்ன உள்ள வேணும்?
பர்சன் வந்து
இந்தா எடுத்துக்கிட்டேன். தம்பியோட ம், வேண்டுதல் என்ன அதை சொல்லுங்க. உங்களுக்காக நான் கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்னல பண்ற?
அவ அவ வந்து
என்ன அது? என்ன சாப்பாடா? அவதான் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாள், சாப்பிடட்டும்.
சரி போங்க, உங்களுக்காக உட்காந்து.
ஏ வாங்க பிள்ள போவோம். மணி பதினொன்னு. மணி என்ன? பதினொன்னு பன்னெண்டு.
என்ன வந்தேன்?
பதினொன்று மணி ஆயிடுச்சா?
என்ன பஞ்சாயம்னு கேளுடி.
என்ன பஞ்சாயம்?
அதை ஆஃப் பண்ணிட்டு வாடி.
நீ சொல்லுல, நான் கேட்டுக்கிட்டே வருவேன்றேன்.
எனக்கு ஒரு பெரிய பஞ்சாயம் இருக்கான், அது என்ன பஞ்சாயம்னு கேளு.
உனக்கு அவர் சொல்றது உனக்கும் உன் மாமியாவுக்கும் பஞ்சாயம் சொல்லுவாரு.
ஆ
வா வேணா தீர்த்து வைப்பான், அப்படித்தான் சொல்லுவாரு.
இருக்காதுயா.
என்ன பஞ்சாயம் சொல்லுங்க இப்பவே. கேட்டு பண்ணிடுங்க.
ஐயோ, தெரியும்.
ஓகே தம்பி. உண்மையிலே ஒரு சில உறவுகள் வந்து கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனா ஒரு நல்ல உறவுகள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நேத்துலாம் ஒருத்தவங்க ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. சத்தியமா பக்கத்துல இருந்திருந்தா என்னால இதுக்கு அடுக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும்.
நாலு மணிக்கு வீடியோ
ஏ வாங்க போவோம்.
நான் வந்து வீடியோ
<laughs>
லைக் பண்ணிடலாங்க.
அதெல்லாம் மொதவே இது பண்ணி எடுத்துட்டேன். இப்ப நான் போயிட்டு நைட் வந்து ஸ்டே பண்ணும்போது எடுத்துக்கிருவேன். நீங்க வாங்க.
போயிட்டு எத்தனை மணிக்கு வருவீங்க?
இப்ப சாப்பிட்டுட்டு வந்துருவேன். அப்புறம் தூங்கலாம் மாட்டேன் வீட்டுல, இங்கதான் வருவேன்.
வணக்கம் சொல்லிட்டு கிளம்புறீங்களா? எப்ப பாரு.
ஆமா, ஒரு சாப்பிட
அதுக்கு உங்களுக்கே இப்ப காப்பாத்தணும் போல. அது எந்திரிச்சு பேசாம நடக்குது.
நான் என்ன, எனக்கு காலுதான் ஊண்டி நடக்க முடியல.
வல்லக்குளம், சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். நாங்க இப்ப இருக்கிறது மதுரையில. ஆனா இதான் எங்களுடைய சொந்த ஊர். நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, வல்லக்குளம் வல்லக்குளம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஊர் தான் இந்த ஊர்.
பேர் போட்டிருக்கு.
நம்ம சொல்றோம்ல, அதை உங்களுக்கு கேட்கும்.
இங்க பாருங்க, டி காளீஸ்வரன் போட்டிருக்கு.
உங்க மாமா வரணும்ல. ஏ எந்திரிச்சு வாங்க. போய் தட்டு ரெண்டு மண்டையில.
எனக்கு பயம்.
வாராருல, நான் என்ன பண்றது?
இது எல்லாம் எடுத்தோம்னா எல்லாம் தரவா கவர் தான் இருக்கிறது.
கண்டிப்பா வேண்டிக்கிறேன், நல்ல பொண்ணாவே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய குலதெய்வம் ஏழு பிள்ளை காளியம்மன்ட்ட என்னுடைய தம்பிக்காக நான் கண்டிப்பா வேண்டிக்கிறேன்.
தயிர் சாதம்.
தயிர் சாதமா? தயிர் சாதம் மத்தியானம் சாப்பிட்டாச்சுல்ல.
இல்லை, நீங்கள் கரெக்டாக
என்னப்பா
அப்படி சொல்லுமா?
அப்படியே நம்ம டவுன்லோட் பண்ணணும், அப்பதான் சேவாங்க.
நல்ல வேலை பண்றதுக்கு பின்னாடி கையை எங்கேயே கொண்டு
போயிட்டு திரும்பி போய் தான் வரணும்.
தெரியும். ஓகே பாய். வீட்டுக்கு போகிறேன் சாப்பிட்றதுக்கு. போகிற வழியில் வந்து இருட்டாக இருக்கும், அதனால வீட்டுக்கு போயிட்டு கன்டினியூ பண்ணுறேன். பாய்.